பேரின்பம் பேரின்பம் உண்டாம், பேரானந்தம் அங்கே உண்டாம். அன்பரின் வல பாரிசத்தில் அல்லேலூயா துதி பாடிடுவோம்.
ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தை மூலமாக உங்களை சந்திப்பதிலே, உங்களோடு இணைந்து ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிப்பதிலே சந்தோஷம் அடைகிறேன். ஆண்டவர் இந்த வார்த்தையின் வேலையை நம் ஆசீர்வதிப்பாராக. இதே தியானமாக உங்களோடு இணைந்து சங்கீதம் நூற்றி நாற்பத்தி மூன்று பத்து வாசிக்கலாம். உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும், நீரே என் தேவன், உம்முடைய நல்ல ஆவியிலே செம்மையான வழியிலே நடத்துவீராக. ஆண்டவருக்கு பிரியமானது செய்ய ஆண்டவர் நமக்கு போதிக்க வேண்டும். இது எதை சொல்கிறது? நம்முடைய வாழ்க்கை ஆண்டவருக்கு பிரியமானதாய் வாழ வேண்டும். ஆண்டவர் திரும்புகிற வாழ்க்கை இன்னும் அதிகமாக ஆண்டவர் நம்மை பிரியமான பிள்ளைகள் என்று சொல்லக்கூடிய அளவாக வாழ வேண்டுமா? எபிரேயர் பதினொன்று ஆறு இவ்விதமாய் சொல்கிறது, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். விசுவாசத்தோடு வாழுகிற வாழ்க்கை, ஆண்டவர் விரும்புகிற தம்முடைய வார்த்தைகளை நம்புகிற, தம்முடைய வாக்குத்தத்தங்களை நம்புகிற, கிறிஸ்துவனுடைய அவருடைய அன்பை நம்புகிற ஒரு விசுவாசமான வாழ்க்கை. விசுவாசம் இல்லாமல் ஆண்டவருக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். இது எதை காண்பிக்கிறது? நம்முடைய வாழ்க்கை ஆண்டவருக்கு பிரியமானதாய் வாழ வேண்டுமா? அடுத்ததாக எபேசியர் ஐந்து பத்து விதமாக சொல்கிறது, ஆண்டவருக்கு பிரியமானது இன்னது என்பதை, இன்ன இன்ன காரியங்கள் என்பதை நம்முடைய வாழ்க்கையில நாம் சோதித்து அறிந்து அதன்படியாய் ஆண்டவருக்கு பிரியமானதாய் வாழ. எவ்வளோ ஒரு பெரிய பாக்கியமான வசனங்கள் பாருங்கள். நம்முடைய வாழ்க்கை இதுவரை எப்படி இருந்தாலும் இனி ஒரு நாட்களில எப்படி இருக்க வேண்டும்? சாதாரண வாழ்க்கையா, இல்லைனா உலகத்துக்கு ஏற்ற வாழ்க்கையா, இல்லைனா உலகத்தோடு ஒத்து போகிற வாழ்க்கையா, இல்லைனா உலகத்தினுடைய வேஷத்தை அணிந்திருக்கிற வாழ்க்கையா? ஆண்டவரும் வேண்டும், உலகமும் வேண்டும். எனக்கு பிரியமானது வேண்டுமா, ஆண்டவருக்கு பிரியமானது வேண்டுமா? எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, எனக்கு அன்பான ஊழியர்களே, இந்த நாள் எனக்கு பிரியமானது அல்ல, ஆண்டவருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழுகிற நாளாக இன்று முதல் ஆரம்பிப்பதாக. ஏனென்றால் அதனுடைய ஆசீர்வாதங்கள் பெரிதாக இருக்கிறது. எபிரேயர் பதினொன்று நாற்பது இப்படியாக சொல்கிறது, கிறிஸ்துவனுடைய அன்புக்கு அன்பை விசுவாசிக்கிற நமக்கு, கிறிஸ்துவின் அன்பை பெற்ற நமக்கு, அவருக்கு பிரியமான பிள்ளைகளாய் வாழுகிற நமக்கு ஆண்டவர் விசேஷமான ஒரு காரியத்தை, விசேஷமான ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை, விசேஷமான உலகத்துக்கடுத்த ஆசீர்வாதங்களை நமக்கு வைத்திருக்கிறாரா. இப்படியாக அது சொல்கிறது. நம்மை அல்லாமல் விசேஷமான காரியங்களை ஆண்டவர் யாருக்கு கொடுப்பார் என்று அப்போ ஆண்டவர் நிச்சயமாக கிறிஸ்துவின் அன்பை விசுவாசிக்கிற நமக்கு விசேஷமான ஆசீர்வாதங்களை கொடுப்பாரா. ஆஹ் அதனோடு இணைந்து நம்ம தியானிக்கலாம். தானியேலுடைய புத்தகத்துல மூன்றாவது அதிகாரத்துல பதினேழாவது வசனத்துல இப்படியாக ஆண்டவர் சொல்லுகிறார். ஆஹ் தானியேல் என்பவன் ஆண்டவருக்கு ஒரு பிரியமான மகளாக இருந்தாராம். சாயங்க தானியேல் ஒன்பது இருபத்தி மூணில் ஆண்டவர் தானியேலை இப்படியாக சொல்கிறார், எனக்கு பிரியமான தானியேல். பத்து முப்பத்தி ஒன்று இப்படியாக சொல்கிறது, தானியேல் ஆண்டவருக்கு ஒரு பிரியமான வாழ்க்கை வாழ்ந்தானா. அந்த அந்நிய தேசத்துல, அந்த அந்நிய ராஜாவினுடைய அரண்மனையில தானியேல் ஆண்டவருக்கு மிகவும் பிரியமானவனாக, ஆண்டவரே தானியேல் எனக்கு பிரியமானவன் என்று சொல்லுகிற அளவுக்கு அவனுடைய வாழ்க்கை ஆண்டவருக்கு ஏற்றதாய் அமைந்தது. எப்படி அமைந்தது? ஆண்டவருக்காய் ஒரு வைராக்கியமான வாழ்க்கையை வாழ்ந்தான், ஆண்டவரை ஆராதிக்கிற வாழ்க்கையை வாழ்ந்தான். ஆண்டவரை அல்லாமல் யாரையும் நான் தொழுது கொள்ள மாட்டேன் என்கிற வாழ்க்கை அந்த அந்நிய தேசத்தில் வாழ்ந்ததுனால ஆண்டவர் தானியேலை குறித்து என்ன சொல்கிறார் என்றால், எனக்கு பிரியமானவன், எனக்கு அன்பான எனக்கு அன்பான சகோதரனே சகோதரி, எனக்கு அன்பானவர்களே, இந்த நாளில் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? எந்த சூழ்நிலையாக இருந்தால் அதை சாக்கு வைத்துக்கொண்டு, அதை போக்காக வைத்துக்கொண்டு, என்னால் இவ்வளவுதான் செய்ய முடியும், என்னால் இப்படி தான் வாழ முடியும் நாம் சொல்லிக்கொள்கிறவர்கள் தானியேலை போல எந்த சூழ்நிலை வந்தாலும், எந்த அதிகாரம் நமக்கு வந்தாலும், எந்த நிலைமையில நாம் வாழ்ந்தாலும், எனக்கு பிரியமானது அல்ல, மற்றவர்களுக்கு பிரியமானது அல்ல, நான் நேசிக்கிற எனக்காக கல்வாரி சிலுவையில ஜீவனை கொடுத்த ஆண்டவருக்கு பிரியமான வாழ்க்கை நான் வாழ்வேன் என்கிற ஒரு நல்ல தீர்மானத்தை எடுப்போமா? எல்லாரும் என்னோடு இணைந்து சொல்லுங்க. நாங்கள் எந்த சூழ்நிலை வந்தாலும், தானியேலை போல எந்த நிலைமை வந்தாலும், எனக்கு பிரியமானது அல்ல, இது மற்றொருவனுக்கு பிரியமானது அல்ல, என்னுடைய ஆண்டவருக்கு பிரியமான மகனாக வாழ்வான்னு சொன்னா, ஆண்டவர் தானியேலுக்கு என்ன பண்ணாரா? ஆண்டவர் தானியேலுக்கு மறைபொருளை வெளிப்படுத்தினாராம். ரெண்டாவது அதிகாரம், தானியேல் ரெண்டாவது அதிகாரத்தில் பதினேழு பதினெட்டு இப்படியாக சொல்கிறது. அந்த நாட்டினுடைய பாபிலோன் தேசத்துடைய ராஜாவுடைய மனதில் தோண்டின அந்த தரிசனங்களுடைய தரிசனங்களையும் அதனுடைய மறைபொருளையும் ஆண்டவர் யாருக்கு காண்பித்தாரா? அந்த நாட்டினுடைய மற்ற மக்களுக்கு அல்ல, ஞானவான்களுக்கு அல்ல, ஏன்னா மிகப்பெரிய அறிவுள்ளவர்களுக்கு அல்ல, இல்லை மிகப்பெரிய முக்கியமானவர்களுக்கு அல்ல, தான் பிரியமானவர் என்று சொன்ன தானியேலுக்கு ஆண்டவர் என்ன பண்ணாரா? மறை பொருட்களை, மறைவான ஆசீர்வாதங்களை, அதாவது இதுவரை கூறப்படாத ஆசீர்வாதங்களை, அன்கிளைம் பிளெஸ்ஸிங்ஸை, இது விசேஷமான ஆசீர்வாதங்களை மறைவான மன்னாவை யாருக்கு காண்பித்தாரா? ஆண்டவருக்கு பிரியமான தானியேலுக்கு காண்பித்தாரா? ராஜாவுடைய மனதில் உள்ள மறைபொருளை ஆண்டவர் தானியேலுக்கு காண்பிப்பார் என்றால், ஆண்டவருடைய இரத்தத்தால் மீட்கப்பட்ட ஆண்டவருடைய சிலுவை காட்சிகளை விசுவாசிக்கிற எனக்கும் உங்களுக்கும் நமக்கு நிச்சயமாக இனி ஒரு நாட்களிலே காண்பிப்பாராக. ஆனால் எனக்கு அன்பான ஊழியர்களே, எனக்கு அன்பான போதகர்களே, எனக்கு அன்பான எல்லா சகோதர சகோதரிகளே, நீங்கள் யாராயிருந்தாலும் ஒருவேளை எப்படிப்பட்ட நிலைமையில இந்த வார்த்தைகளை நீங்கள் கேட்டுக்கொண்டு தியானித்துக் கொண்டு இருந்தாலும் இந்த நாளிலே நாம் செய்ய வேண்டியதாக மிக எளிதான காரியங்கள் தான். நான் என்னுடைய ஆண்டவருக்கு, என்னை படைத்த ஆண்டவருக்கு, என்னை உருவாக்கின ஆண்டவருக்கு, தாயின் கருவிலை என்னை இந்த உலகத்துக்கு கொடுத்த ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளைகளாக, எல்லாரும் சொல்லுவோமா, பிரியமான இனிமையான இதமான பிள்ளைகளாக வாழ்வோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையில இதுவரை நமக்கு தெரிவிக்காத, நம்மளால் அறிந்து கொள்ள முடியாத மறைபொருட்கள், மறைவான ஆசீர்வாதங்கள், மறைக்கப்பட்ட எல்லா விதமான விசேஷமான காரியங்களை தானியேலை போல ஆண்டவர் நமக்கு காண்பிப்பாராக. நாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், நம்முடைய வாழ்க்கை ஆண்டவருக்கு பிரியமானதாக வாழ. அடுத்ததாக தானியேலுக்கு ஆண்டவர் எதை காண்பிக்கிறார் என்றால், இன்னொரு ராஜாவின் நாட்களில அந்த சுவற்றிலே அந்த கையிருப்பு எழுதின மேனே மேனே தெக்கேல் உபாசி என்கிற எழுத்தை எழுதின இந்த வார்த்தைகளை யாரால் வாசிக்க முடியல, சாஸ்திரிகளால் வாசிக்க முடியல, ஞானவான்களால் வாசிக்க முடியல, அறிவாளிகளால் வாசிக்க முடியல, இல்லைன்னா மிகப்பெரிய காரியங்களை செய்கிற பிள்ளைகளால் வாசிக்க முடியல. ராஜா கலங்கினான். அந்த எழுத்தை, அந்த வார்த்தையை, அந்த மறைபொருளை, அந்த மறைக்கப்பட்ட ஆசீர்வாதத்தை, அந்த அன்கிளைம்டு பிளெஸ்ஸிங்ஸ், இதுவரை கூறப்படாத ஆசீர்வாதங்களை வாசிப்பதற்கு பிரியமான மகனாக தானியேலுக்கு ஆண்டவர் உதவி செய்தார். அவன் வாசிக்கிறான் பாருங்க, மேனே மேனே தெக்கேல் உபாசின். அது அதே போல நம்முடைய வாழ்க்கையில எழுதப்பட்ட அநேக வாக்கு தத்தங்களுடைய அர்த்தங்களை, வாக்கு தத்தங்களுடைய தொடர்புகள் நம்முடைய வாழ்க்கையில் எப்படி இருக்கிறது, அந்த வாக்கு தத்தங்களுக்கு நான் யார் என்கிற மறைபொருட்களை இதுவரை எத்தனையோ முறைகள் தியானித்திருந்தாலும் இனி வருகிற நாட்களில ஆண்டவர் வேதத்திலோட மறைபொருட்களை காண்பிப்பாராக. எதிராக எழுதப்பட்ட எழுத்தினுடைய மறைபொருளே ஆண்டவரால் காண்பிக்க முடியும் என்றால் நமக்கு சாதகமாக, எனக்கு அன்பான பிள்ளைகளே, எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, நமக்கு சாதகமாக கல்வாரி சிலுவையில நமக்காக ஜீவனை கொடுத்த ஆண்டவர் எழுதி வைத்த எத்தனை மறைபொருட்களாய் இருந்தாலும், யாருக்கு தெரியாத ஆழமான காரியங்களாக இருந்தாலும், எனக்கு அன்பான ஊழியத்தை செய்கிற எனக்கு அன்பான சகோதரர்களே, இந்த நாளிலே பிரியமான வாழ்க்கை வாழ்வோம் என்றால் ஆண்டவர் நமக்கும் காண்பிப்பாராக. அடுத்ததாக இப்போது வாசிங்க, ரெண்டு ராஜாக்கள் எட்டாவது அதிகாரத்துல ஒன்பது முதல் வாசிப்பீங்கன்னா, அது சீரியா தேசத்திலே அங்கே ஒருவன் இருக்கிறான். அவன் என்ன பண்றான், அந்த ராஜாவுடைய சுகத்தை விசாரிப்பதற்காக எலிசாவிடம், அங்கே சென்று எலிசாவிடம் வருகிறான். அவன் பெயர் ஆசகேல், அவன் பெயர் ஆசகேல், அவன் பெயர் ஆசகேல். அவன் என்ன பண்றான்? தன்னுடைய ராஜாவுடைய உடல் நலத்தை விசாரிப்பதற்காக அதை குறித்து ஆண்டவரோடு அந்த காரியங்களை கேட்பதாக எலிசாவிடம் அவன் வருகிறான். அவன் பிறருக்கு உதவி செய்ய வருகிறான், பிறருக்காக ஆண்டவருடைய சமூகத்தில் ஜபிப்பதற்காக வருகிறான். அந்த காரியம் ஆண்டவர் பிரியமானதாக பட்டதினாலே ஆண்டவர் அவனை சிரியா தேசத்தினுடைய ராஜாவாக ஆசகேலை ஆண்டவர் மாற்றினார். மிகப்பெரிய ஆசீர்வாதங்கள், மிகப்பெரிய மறைந்திருக்கிற யாருக்குமே அடுத்த ராஜா என்பது யார் என்பது சொல்ல முடியாத நிலைமையில அந்த மறைந்திருக்கிற அந்த ஆசீர்வாதத்தை அந்த எலிசாவின் மூலமாக அந்த ஆசகேலுக்கு ஆண்டவர் கொடுக்க முடியும் என்றால், ஆண்டவருடைய ஆசையின்படியாய் வாழுகிற நமக்கு, ஆண்டவருடைய சித்தத்தின்படியாய் வாழுகிற நமக்கு, ஆண்டவருடைய பிரியத்தின்படியாய் வாழ்கிற நமக்கு, இல்லை என்றால் ஆண்டவருக்கு பிரியமானது செய்கிற நமக்கு ஆண்டவர் ராஜாக்களும் ஆசாரியர்களுமான ஆசீர்வாதத்தை தருவாரா மாட்டாரா? எனக்கு அன்பான பிரியமானவர்களே, எனக்கு அன்பான ஊழியத்தை செய்கிறவர்களே, எனக்கு அன்பான போதகர்களே, இதுவரை வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ சூழ்நிலைகள், எத்தனை காரியங்களில் இழந்து நீங்கள் வாழ்வீர்கள் என்றால், இந்த நாளிலே உங்களை ஆண்டவர் ராஜாக்களும் ஆசாரியர்களுமாக மாற்றுகிற மறைந்திருக்கிற அநேகருக்கு மறைந்திருக்கிற மிகப்பெரிய ஆசீர்வாதங்களை ஆண்டவர் உங்களுக்கு தருவாராக இயேசுவின் நாமத்தினால. ஆசகேலை ஆசீர்வதித்த எலிசாவின் மூலமாக, கிறிஸ்துவின் மூலமாக என்னையும் உங்களையும் ஆண்டவர் ராஜாக்களும் ஊழியத்தினுடைய ராஜாக்களும் அவருடைய சேவையினுடைய ஆசிரியர்களுமாக மாற்றுவாராக. அடு எனக்கு அன்பானவர்களே, அடுத்ததாக ஆண்டவருடைய பிரியமான காரியத்தை மறைந்திருக்கிற ஆசீர்வாதத்தை குறித்து தியானிப்போம். லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினைந்தாவது அதிகாரத்தில் இருபத்தி ஒன்று முதல் நாம் வாசிப்போம் என்றால், ஒரு நல்ல தகப்பனுக்கு ரெண்டு குமாரர்கள் இருந்தார்கள், மூத்தவன் இளையவன். எல்லாத்துக்குமே தெரிந்த சம்பவங்கள் தான். அந்த இளைய குமாரன் தகப்பனுடைய ஆஸ்தியுடைய அதிகாரத்தை தன்னுடையதாக மாற்றிக்கொண்டு என்ன பண்ணான்? தகப்பனுக்கு எதிராகவும் அவனுடைய தகப்பனாருடைய நல்ல பேருக்கு மாறாகவும் அவருடைய அதிகாரத்துக்கு எதிராகவும் அவன் வாழ்ந்து சகலத்தையும் அவன் என்ன பண்ணான்? அவன் அழித்தான். சகலத்துக்கும் சேதத்தை உண்டாக்கினான். அவனுடைய வாழ்க்கையும் அலங்கோலமானது. அவன் தகப்பனை வெட்டி பிரிந்து தூர தேசத்திற்கு அவன் சென்று விட்டான். வேளை இந்த நாட்களிலும் எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, நீ யாராய் இருந்தாலும் ஒருவேளை ஆண்டவரை அறியாத பிள்ளைகள் இன்றுதான் இந்த வார்த்தைகளை கேட்கிறோம். எனக்கு அன்பான சகோதரா, எனக்கு அன்பான சகோதரி, எனக்கு அன்பான குடும்பத்தின் பொருள்களை, இந்த நாளிலே ஆண்டவர் உங்களைத்தான் உங்களைத்தான் கேட்கிற உங்களைத்தான் ஆண்டவர் என்று டார்கெட் பண்ணுகிறார். இந்த நாளிலே இளைய குமாரனைப் போல எத்தனை காரியங்களை நீங்கள் விலகியிருந்தாலும், ஒருவேளை பின்மாற்றமான நிலைமையில இருந்தாலும், ஆண்டவருடைய அன்புக்கு எதிரான காரியங்களை செய்து இனிமேல் எனக்கு ஒரு பாவ மன்னிப்பு உண்டா, இனிமேல் எனக்கு ஒரு ரட்சிப்பு உண்டா, இனிமேல் எனக்கு ஒரு நல்ல காரியம் நடக்குமா, இனிமேல் நான் பழைய நிலைமையில திரும்பவனா, இல்லது விழுந்து போன சாவி கூடாரமாய் இருக்கிற என் வாழ்க்கை மீண்டும் புதுப்பிக்கப்படுமான்னு சொன்னீங்கன்னா, இந்த இளையகுமாரன் என்ன பண்ணான்? தகப்பன் ஆஸ்தியை எடுத்துக்கொண்டான். அதை கெட்ட வழிகளிலே, தகப்பன் விரும்பாத வழிகளிலே அவன் அழித்தான். அழித்து எல்லாத்தையும் இழந்து இப்பொழுது அவனின் நிலைமை அடி மட்டத்துக்கு, அடி பாதாளத்துக்கு வந்துவிட்டது. என்ன ஆனால் அவன் அவனுக்கு சாப்பிட சாப்பாடு இல்லை, உடுத்துவதற்கு துணிமணிகள் இல்லை, கால பாதரட்சி இல்லை, மோதிரத்தை இழந்தான், அதிகாரத்தை இழந்தான், சமாதானத்தை இழந்தான், நல்ல ஒரு அமைப்புகளை இழந்தான், நல்ல உறவுகளை இழந்தான். எனக்கு அன்பான ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கிற இதுனா, எனக்கு அன்பான வியாபாரத்தில் பல தோல்விகள், இல்லைன்னா வாழ்க்கையில பல தோல்விகள், குடும்பம் உறவுகளிலே பல தோல்விகளோடு இருந்தீங்கன்னா இன்னைக்கு ஒருவேளை அது காரணம் ஆண்டவருடைய அன்பை விட்டு பிரிந்ததாக இருக்கலாம், இல்லைன்னா பின்மாற்ற நிலைமையில வந்ததாக இருக்கலாம். இன்னைக்கு அந்த இளையகுமாரனை போல நாம் இருப்போம் என்றால் இந்த நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு காரியத்தை செய்து நம்முடைய வாழ்க்கை ஆண்டவருக்கு பிரியமானதாய் மாறுவதாக. என்ன பண்ணுனா, என்ன பண்ணும், வேலை இல்லை, உணவு இல்லாத காரணத்தால என்ன பண்ணோம், வேலையை தேடினால் அவனுக்கு என்ன கிடைத்தது? பண்டியை மேய்க்கிற வேலையை அங்கே உள்ளவர்கள் கொடுத்தார்கள். நல்ல சாப்பாட்டை எதிர்பார்த்தான், அவனுக்கு என்ன கிடைக்கல, பண்டி சாப்பிடுகிற அந்த உணவு கூட அவனுக்கு கிடைக்கல. அவன் அப்பொழுதுதான் அவனுக்கு புத்தி விட்டு அடி மட்டத்துக்கு போனான், சகலத்தை இழந்தான். அவனுடைய உயிர் மட்டும்தான் அவனுக்கு அவனுக்கு கொடு அந்த அந்த உயிர் மட்டும்தான் அவனுடைய செய்தியாக இருப்பதை போல அந்த நிலைமை வந்தது. ஒருவேளை இது போல நம்ம யாராவது இருக்கீங்களா, நீ சொல்றீங்களா நாயர்சன் அப்படியா நீங்கள் இருந்தீங்கன்னா ஈண்டு கூடிய வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தின் ஆளாய் மாறுவதா? என்ன முன்னேற்றம் அவர் சொன்னால், இந்த அப் அப்பொழுதுதான் அவருடைய அப்பா ஞாபகம் வந்தது, அப்பொழுதுதான் அவருடைய அப்பா ஞாபகம் வந்தது, அப்பொழுது அவருடைய அப்பா ஞாபகம். எங்கள் அப்பா வீட்டில் அநேக வேலைக்காரங்க இருக்கிறார், அவங்களுக்கெல்லாம் நல்ல சாப்பாடு இருக்கு, நல்ல உடை இருக்கிறது, நல்ல சூழ்நிலை இருக்கிறது. அவரின் மகனாகிய நானோ எல்லாவற்றையும் இழந்து பின்மாற்ற நிலைமையில் இருக்கிறார். எனக்கு இப்பொழுது புத்தி வந்ததுனால என் தகப்பனுக்கு எதிராக, நீ பரத்துக்கு எதிராக, என்னுடைய ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்தேன்னு சொல்லி நான் அப்பாட்ட போய் நான் மன்னித்து கேட்பேன். என்னுடைய அப்பா சகலத்தையும் மன்னிப்பார், மன்னித்து என்னை ஒரு வேலைக்காரனாக ஏற்றுக்கொள்வார் இவன் நினைக்கிறான். ஆனால் ஆண்டவன் வேலைக்காரனை சொந்த பிள்ளையை தன்னுடைய சொந்த ரத்தத்தினாலே மீட்டுக் கொடுத்தான். என் மகன் அல்லவா, எப்ராஹிம் எனக்கு பிரியமான மகன் அல்லவா, அவனுக்கு எதிராக பேசினதுக்கு என்னுடைய உள்ளம் கொதிக்குதுன்னு சொன்ன ஆண்டவர் இந்த இளையகுமாரனுடைய உபமானத்திலும் அப்படியாகத்தான் அங்கே செயல்பட ஆரம்பி. இவன் என்ன பண்ண திரும்பினான். தன்னுடைய எல்லா தோல்விகளையும் எல்லா விதமான வாழ்க்கையின் ஆண்டவர் தகப்பனுக்கு பிரியமில்லாத காரியங்களை விட்டுட்டு என்ன பண்ணான், அண்டியை விட்டுட்டு திரும்பி தகப்பனை நோக்கி வருகிறார். இவனுடைய உள்ளத்துல பல எண்ணங்கள் ஓடி இருக்கும். நான் எங்கள் அப்பாட்ட வருவேன், அப்பா என்னைய ம வெளியே போன்னு சொல்லுவார், ஏன் வந்தேன்னு கேட்பார், என் மூஞ்சிலே முழிக்காதம்பாரு, இப்படியெல்லாம் சொல்லுவார். நான் எப்படின்னா அப்பா காலில் விழுவேன், மன்னிப்பை கேட்பேன், அப்பா இனி வேலைக்காரனா வைத்துக் கொள்ளுங்க, நான் உள்ளே கூட வரமாட்டேன், எங்கேயாவது இருக்கிறேன், ஒரு சாப்பாடை கொடுங்கன்னு கேட்டிருப்பான். ஆனால் என்ன ஆயிற்று, அவன் செய்த அந்த அறிக்கை, அவனுடைய மனம் திரும்புதல், பாவம் மன்னிப்பு, கிறிஸ்துவுடைய அன்பை ஏற்றுக்கொண்ட நம்மை போல அவருடைய அறிக்கைகள் ஆண்டவருக்கு பிரியமானதாக மாறினதுனால ஆண்டவருக்கு விசேஷமான ஆசீர்வாதத்தை, அல்லது மறைக்கப்பட்ட அநேகருக்கு புரிந்து கொள்ள முடியாத ஆசீர்வாதத்தை, அநேகரால இப்படித்தான் நடக்கும் என்று ஏற்றுக்கொள்ள முடியாத ஆசீர்வாதத்தை இளையகுமாரன் கொடுத்த ஆண்டவர். எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கிற யாராயிருந்தாலும் இந்த நாளிலே உங்களுக்கு ஆண்டு அப்படிப்பட்ட விசேஷத்தை, இழந்து போன ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பதற்கு போதுமானவராய் இருக்கிறார். என்ன சொன்னா, அப்பாட்ட வாரான், அப்பா ஓடி வந்து அவருடைய கழுத்தை கட்டி கொண்டு சொல்கிறார். உடனே சொல்றா, தகப்பனே, உமக்கு விரோதமாகவும் ஆண்டவருக்கு விரோதமாகவும் பாவம் செய்த இவன் நான் உடைய மகன் அல்ல, உங்களுடைய அதிகாரத்துக்கு நான் பாத்திரன் அல்ல, உங்களுடைய அதிகாரத்தை என் மேலே நீங்கள் சொன்னீங்கன்னா அது நேரே தெரிஞ்ச சாப்பிடுன்னு சொன்னோன்னே தகப்பன் சொன்னார், இவன் நல்ல உடைய நல்ல வஸ்திரத்தை கொடுங்க, நல்ல பாதரட்சியை கொடுங்க, நல்ல மோதிரத்தை கொடுங்க, நல்ல கொழுத்த கன்றை அடித்து இவன் மகன் என்பதை எல்லாத்துக்கும் என்னுடைய தகப்பன் தெரியப்படுத்தினார். ஐயா, தகப்பன் மகனை பார்க்கிறார், வேலைக்காரனை பார்க்கிறார், தன்னை பார்க்கிறார். என்ன நினைத்திருப்பார்? என் மகன் அல்லவா, இவருடைய சொந்த வயிற்றில் பிறந்த மகன் அல்லவா, ரத்தத்தின் உறவு அல்லவா, இவருடைய வாரிசு அல்லவா, நான் யார் என்று என்னுடைய நாட்களுக்கு பின்பதாக இவன் தானே சொல்ல வேண்டும். அவன் வேலைக்காரங்க நல்லா இருக்கிறாங்களே, என் மகன் எப்படி இருக்கிறான்னு சொல்லி அவருடைய உள்ள கொதித்ததுனால, அன்பை செலுத்தினதுனால மகனுக்கு தகப்பன் யார் என்பதை வெளிப்படுத்தினார். மறைக்கப்பட்ட ஆசீர்வாதங்கள், விசேஷமான ஆசீர்வாதங்கள், இதுவரை கிளைம் பண்ணப்படாத ஆசீர்வாதங்கள். அவங்க அங்கே உள்ளவங்க யாரும் இப்படி அந்த ஆசீர்வாதம் கிளைம் பண்ணவே இல்லை. அன்கிளைம்டு பிளஸிங், இதுவரை கோரப்படாத ஆசீர்வாதங்களை தன்னுடைய இளைய குமாரனுக்கு அவருடைய அவனுக்கு பிரியமானதாக மாறினபடினால அவனுக்கு கொடுத்து மகனாக மாற்றி அதிகாரத்தை கொடுத்து ஆசீர்வாதத்தை கொடுத்து தான் அவனுடைய மகன் என்பதை அநேகருக்கு மகிழ்ச்சியாய் தெரியப்படுத்தி தான் யார் என்பதை சொன்ன தகப்பனே சொல்வான் என்றால், நம்முடைய ஆண்டவர் எனக்காக, உங்களுக்காக, நமக்காக, அவர் நேசிக்கிற பிள்ளைகள் ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் கல்வாரி சிலுவையில தன்னுடைய சொந்த ரத்தத்தை கொடுத்து கிரயமாக வாங்கி கொண்ட நமக்கு அவர் விசேஷமான ஆசீர்வாதத்தை, அன்கிளைம்டு பிளெஸ்ஸிங்ஸை, மறைக்கப்பட்ட ஆசீர்வாதங்களை மறைக்கப்பட்ட ஆசீர்வாதங்களை கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பது எவ்வளவு நிச்சயமான காரியம். ஆண்டவருடைய ஆண்டவருடைய அன்புக்கு பாத்திரமான நாம் பாக்கியவான்கள். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த நாள் முதல் யாரெல்லாம் ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளைகளாய் வாழ்கிறோமோ, வேதத்துல இன்னும் அநேக காரியங்கள் உண்டு. அவைகளை நீங்கள் தியானியுங்கள், அவைகளை நீங்கள் சிந்தியுங்கள், அவைகளோடு இணைந்து செயல்படுங்கள். நான் இப்படித்தான் இருப்பேன், மற்றவங்கள மாதிரி தான் இருப்பேன், மற்றவங்கள மாதிரி தான் நான் இருப்பேன்னு சொல்லி அப்படி யோசிக்கவே யோசிக்காதீங்க. ஆண்டவர் மாதிரி நீங்கள் யோசிங்க. ஒவ்வொரு பிள்ளைகளும் நம்மளாம் யுனிக்காய் படைக்கப்பட்டவர்கள். நாம் யுனிக்காய் படைக்கப்பட்டவர்கள். யுனிக்கான மறைக்கப்பட்ட இதுவரை கூறப்படாத ஆசீர்வாதங்களை கொடுத்து ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. சந்தோஷமா இருக்கிறீர்களா? God bless you.
துன்பமா துயரமா அது தண்ணில் பட்ட உரை போல் ஜெகமா.